TRIGLYCERIDES என்பது ஒரு கொழுப்பு அமிலத்தினுடைய ஒரு வகை. இப்போ கொழுப்புனா டோட்டலாக நீங்கள் கொலஸ்ட்ரால் அப்படின்னு கொலஸ்ட்ரால்னு சொல்லிட்டோன்னா அதை வந்து ஃப்ராக்மெண்ட் பண்ணுவோம். அது வந்து அது கூறுகளாக பிரிக்கும்போது L D L cholesterol, total cholesterol, H D L cholesterol, triglyceride அப்படின்னு அந்த கூறுபடி பிரிச்சிருவோம். அப்படி பிரித்தா தான் அது கரெக்டான. நீங்கள் வந்து டோட்டல் கொலஸ்ட்ரால் மட்டும் வச்சு பார்த்து வைத்தியம் பண்ண முடியாது, உங்களுக்கு டயட்னு அட்வைஸ் பண்ண முடியாது. கொலஸ்ட்ராலுங்கிறது உடம்புல எல்லாருக்கும் தேவையான ஒன்று. அதில் தான் ஹார்மோன்ஸு, என்சைம்ஸ் எல்லாமே நமக்கு நொதி பொருட்கள் உடம்புல தேவையான அந்த ஹார்மோன்ஸ்னால் டெஸ்டோஸ்டெரான், ஈஸ்ட்ரஜன், அந்த ப்ரொஜெஸ்ட்ரான், அந்த நம்ம ஆண் தன்மை பெண் தன்மை, அந்த கருமுட்டை ரிலீஸ் ஆகிறது, டெஸ்டிகிள்ஸில் உள்ள அந்த ஸ்பெர்மட்டோசோவா, அது எல்லாமே எல்லாத்துக்குமே நர்வ் டிரான்ஸ்மிஷன் எல்லாம் வைட்டல் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே கொலஸ்ட்ரால் வேணும். அதனால் கொலஸ்ட்ரால் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஏன்னா கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ராலுங்கிறாங்களே, அது பெரிய தொல்லையாக போச்சு, அதனால எண்ணெயை நிப்பாட்டிடலாமா அப்படின்னா அதெல்லாம் முடியாது. கொலஸ்ட்ரால் இருக்கணும். இல்லாட்டி கூட நம்ம பாடியில் லிவர் வந்து சிந்தசைஸ் பண்ணி கொடுத்துரும். அதுலேருந்து நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து அந்த கொழுப்பை எடுத்து அந்த என்னென்ன ஃப்ராக்மெண்ட் வேணுமோ அந்தந்த ஹார்மோனுக்கு அதெல்லாம் எடுத்து கொடுத்துரும். லிவரே it's a metabolic factory அது நமக்கு உடம்புல. அதனால் அது இங்கே எடுத்து கொடுத்துரும். TRIGLYCERIDES என்பது அது ஒரு வகை கொழுப்பு. அந்த வகை என்னென்னா, நீங்கள் வந்து கொழுப்பு எண்ணெய் அல்லது ஃபேட்டு கொழுப்பாக சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு போடுறது எல்டிஎல், ஹெச்டிஎல் அந்த கொழுப்புக்கு வகையில் போயிடும். Low density lipoprotein, high density lipoprotein அதுக்கு போயிடும். ஆனால் அந்த TRIGLYCERIDES என்பது எங்கேருந்து வருதுன்னா, உங்கள் பாடியிலே நீங்கள் அதிகமாக கார்போஹைட்ரேட் சாப்பிட்றீங்கன்னு வைங்க, அதிகமான மாவு பொருள் சாப்பிட்றோன்னா அந்த மாவு பொருளை வந்து லிவர் வந்து அந்த குளுக்கோஸையுமே ஒரு கொழுப்பாக மாற்றிடும். அதான் TRIGLYCERIDES, அதான் ஸ்டோரேஜ் ஃபேட், அதான் தொந்தி. ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு அது எப்படி வருதுன்னா, மாவு பொருள் எக்ஸஸாக நீங்கள் சாப்பிட்ற மாவு பொருள் எல்லாமே ட்ரைகிளிசரைடுங்கிற ஸ்டோரேஜ் ஃபேட்டாக மாற்றி ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி. உங்கள்கிட்ட பணம் இருக்குது, நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கீங்க, ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது ஒரு லைனு. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கீங்க, அது ஒரு ஆப்ரேட் பண்ணுறீங்க, அது ஒரு லைனு. ஹெச்டிஎல் எல்டிஎல்லாம் அந்த வகையில் வந்துடும். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வர்றது என்ன வருது? TRIGLYCERIDES. நீங்கள் போடுற மாவு சத்து அதிகமாக எக்ஸஸாக மாவு சத்து மாவு சத்துலாம் டைஜஸ்ட் ஆகும்போது என்ன ஆகுது? எக்ஸஸாக குளுக்கோஸாக மாறுது. குளுக்கோஸ் வந்து உபயோகப்படுத்தலை அப்படின்னா என்ன ஆகும்? ஸ்டோரேஜுக்கு போயிடும். ஸ்டோரேஜ் தான் ஃபேட்டு. ஸ்டோரேஜ் ஃபேட்டுனா நம்மளுடைய உடல் வயிற்று சுற்றி உள்ள உறுப்புகளை சுற்றி கொழுப்புகள் படிகிறது. அந்த ஜவ்வில் நிறையா ஒமெண்டம் என்கிற அந்த ஜவ்வு சுற்றி அதில் நிறைய டெபாசிட் ஆகிறது. நம்பர் ஆஃப் ஃபேட் செல்ஸ் வந்து ஃபிக்ஸ்டு.
நம்முடைய ஃபேட் செல் வந்து பிறப்பில் எவ்வளோ இருக்கோ அந்த செல் தான் இருக்க போகுது கடைசி வரைக்கும். ஆனால் அது சைஸ் வந்து கடுகுலேருந்து பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு மாறலாம். ஒரு ஃபேட் செல்லு கடுகு சைஸும் இருக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு பரோட்டாவாக கண்டதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா தொந்தி பருதுன்னா என்ன அர்த்தம்? அந்த ஃபேட் செல் ஒன்று ஒன்று ஊதுது, அப்படியே ஸ்டோரேஜ் ஃபேட்டு ட்ரைகிளிசரைடு சேர்ந்து சேர்ந்து பெருசு பெரிய எலுமிச்சம்பழம் மாதிரி ஆயிடுச்சு ஒவ்வொரு செல்லும். கடுகுக்கு எங்கே இருக்குது, எலுமிச்சம்பழம் எங்கே இருக்குது? அதனால தான் வெயிட் வந்து எப்படி எங்கேயோ தூக்கிட்டு போகுது. ஐம்பது கிலோ இருந்தவன் நூறு கிலோவில் வந்து நிற்கிறான். அது ட்ரைகிளிசரைடு வந்து நீங்கள் குறைக்கணும்னா என்ன பண்ணணும்னா மாவு பொருளை குறைக்கணும். எட்டு இட்லி சாப்பிட்டுட்டு இருப்பான், ட்ரைகிளிசரைடு கண்ணாபண்ணான்னு இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? அதை குறைக்கணும், அதை ஆறாக்கணும், கொஞ்சம் வெஜிடபிள்ஸை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் வயிற்று நிரப்பிக்கணும். பிறகு அஞ்சாக்கணும், நாலாக்கணும், மூணு ஆக்கணும். அந்த மாதிரி மூணு நாளும் இட்லியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அதான் உங்களுக்கு தேவையான மாவு பொருள். அந்த கணக்கில் இருந்தால் ட்ரைகிளிசரைடு அதிகம் வராது. சரி, நான் சும்மா ஒன்றுமே சாப்பிட்றதில்ல, மாவு பொருளே சாப்பிட்றதில்ல, ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்கே அப்படின்னா அப்படி ஒரு கண்டிஷன் இருக்குது, ஃபெமிலியல் ட்ரைகிளிசரைடீமியா அப்படின்னா. நீங்கள் நான் சொன்னேன்ல, நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே அல்லது பிரித்து எடுக்கப்பட்ட அந்த கொழுப்புகள் எல்லாமே ட்ரைகிளிசரைடாக மாறக்கூடிய அந்த அந்த செக்ஷனுக்கு அதிகமாக போகுது. நீங்கள் சாப்பிடாம இருந்தால் கூட அந்த என்சைம் நம்ம பாடியில் உள்ள ஒரு டிஃபெக்ட், அது அது மூலமாக அந்த அந்த ரூட்டுக்கு நிறையா கொழுப்பு போகிறதுனால அது என்ன பண்ண ஃபெமிலியல் ட்ரைகிளிசரைடீமியா. ஒன்றுமே சாப்பிட்டுக்க மாட்டான், லீனாக இருப்பான். ஆனால் அவனுக்கு ட்ரைகிளிசரைடு லெவலில் பாருங்கள் அறநூறு எழுநூறுன்னு இருக்கும். சாதாரணமாக இருக்க வேண்டியது நூற்றம்பதுக்கு கீழே இருக்கணும். நூற்றம்பது இரநூற்றம்பதுக்குள்ளே இருக்கலாம் சாதாரண இண்டிவிஜுவலுக்கு. டயபெட்டிஸ் வந்துட்டால் நூற்றம்பதுக்கு கீழே இருக்கணும், அதான் டார்கெட்டு. இரநூத்தம்பதுக்கு மேலே போனால் எல்லாருமே யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அது குறைக்கிறதுக்கு மாத்திரைகள் இருக்குது போட்டுக்கணும், கொஞ்சம் மாவு பொருளையும் குறைச்சிக்கணும். இதுதான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய முறை.